ஃபர்ஸ்ட் ஒரு வணக்கம் சொல்லுங்க.
வாழ்க வளமுடன்.
ஆ கரெக்ட். சரி மாத்துவோமா?
ஹலோ, வாழ்க வளம்.
அம்மா போடுங்க போடுங்க.
ஓ, எடுத்துட்டே வந்திருக்காங்களா?
என்னது உங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா இருக்கு, அவருக்கு போடுறீங்க?
ஆ
சிம்பிளா ரெடியா எடுத்துக்கலாம். நான் ஒரு சிம்பிள் கெட்டப் போட்டு விட்டாச்சு. இப்போ நீ என்ன பண்ணணும் தெரியுமா? எப்பவுமே ஒரு பொண்ணுகிட்ட ப்ரப்போஸ் பண்றோமோ ஒரு இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய விஷயம் தெரியுமா? ஆ நல்லா சமைக்க தெரியணும்.
தெரியாது.
அதனால நீ நல்லா சமைச்சு அவளுக்கு கொடுத்தேன்னு வச்சுக்கோ, அவ ரொம்ப ஹாப்பி ஆயிடுவா.
Very good
ஆ ஆ இப்போ நீ என்ன ரெடி ஆகுது தெரியுமா? நல்லா அவளுக்கு பிடிச்சது என்னன்னு கேளு. ஆ ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது பிடிச்சதா கொடு.
ஓகே.
ஆ பிடிச்சதை சமைச்சு இப்போ தயிர் சாதம்லாம் பண்ணேன்னு வச்சுக்கோ, அதில் மாதுளம் பழம்லாம் உதுத்து போட்டு அப்படியே போட்டு அப்படியே வாயில ஊட்டி விடணும். நீ இப்போ சமைக்கணுன்றது இல்லை, நீ சமைச்சிருக்கேன்னு கையில் வச்சுக்கோ வச்சுக்கோ.
ஓ,
ஆனா ஆனா எங்க சீனியருக்கு உப்புமா தவிர வேற எ- எதுவுமே வராதே பண்றதுக்கு.
சரி, நீ உ- உப்புமா சமைச்சு கொடுப்போம்.
சொல்லித்தரேனே நான் தான் தயிர் சாதம் சூப்பரா அந்த மாதிரி நல்லா குழைய
ஆ ஆ ஓகே.
தயிர் சாதம் நீ என்ன சொல்லி தர்றது மச்சான்?
வச்சு.
ஆ
அதுவே செஞ்சுக்கோ.
உனக்கு தெரியுமா?
அத
உனக்கு தெரியுமா?
என்ன கோவப்படுறான்? தயிர் சாதம் தப்பா பேசுறேன்.
என்ன என்ன தெரியும் உங்களுக்கு? தயிர் சாதத்தை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு? வந்து நீங்க வந்து நல்லா லவ் போட்டு சமைச்சு சூப்பரா கொடுத்தேன்னா ஆயிடும்.
ஓகே.
சரியா?
ஆ
இப்ப கையில தயிர் சாதம் வச்சுக்கேன்னு நினைச்சுக்கோ.
வச்சுக்கிறேன். ஓகே.
ரைட்டா?
ஆ
இப்படி வா.
ஆ
very good very good.
வாழ்க வளமுடன். சாப்பிடுங்கோல். ஆத்தல சமைச்சது.
அடுத்தது நீ அவளுக்கு எல்லா வேலையும் நீயே சமைச்சு போட்டுவிடு.
ஏய், யாரு யாரடா லவ் பண்றா?
அவ ரொம்ப ஹாப்பி ஆயிடுவா. சொல்லு, எல்லா வேலையும் நானே சமைச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லு.
நீ ஆத்துக்கு வந்தா மட்டும் போதும்.
ஆ
ஆ
ஆ- ஆ- ஆத்துக்கு வந்தா மட்டும் போதும், நான் உன்னை நல்லா சமைச்சு நல்லா பார்த்துப்பேன். ம் ம் எங்க அத்திம்பேர், மாமி, என் அம்மா எல்லார்கிட்டயும் நான் சொல்லிட்டேன். நீ எப்போ என் ஆத்துக்கு வருவாய்?
நீங்க சொல்லலாம், பதில் சொல்லலாம். இம்ப்ரெஸ் ஆனீங்கன்னா.
யோசிப்பேன்,
யோசிக்க கூடாது, நான் தான் சொல்றேன் இல்லையா உனக்கு. நான் மூணு நேரமும் ருசியா சமைச்சு தருவேன்.
யோசிச்சு சொல்றேன்.
சரி, ஓகே, நீங்க சொல்லுங்க. தயிர் சாதம் பிடிச்சதா?
ஆ கொஞ்சம் பிடிச்சது பிடிச்சது.
தயிர் சாதம் பிடிச்சிருக்குன்னா அவரையே பிடிச்ச மாதிரி பரவாயில்லையா?
தயிர் சாதம் பிடிச்சிருக்கு இப்போ.
ஓகே, அப்புறம்
ஆ
அப்புறம் அது யோசிக்கலாம்.
பேலன்ஸ் அப்புறமா சொல்றேன்.
ஆமா.
ஓகே,
சூப்பர் டாம்பி, கலக்கிட்டே போங்கோ.
இப்போ இப்போ நீங்க இந்த இவன் விட மாட்டான் போல.
ஆ
தேஜு, இப்போ நீங்க இந்த ஆத்துல இருக்கீங்க. நெக்ஸ்ட் வர போற ஒரு ஆத்துல இருந்தே பேசுவார் உங்ககிட்ட.
இந்த கைலியை கெட்டுங்க, அடுத்த மாசம் கல்யாணம். கூமாப்பட்டி கைலியை கெட்டினாலே போதும், அடுத்த வாரம் கல்யாணங்க. அவ்வளோ பவரான கைலி. பார்த்து பார்த்து. ஆ கைலியை கட்டிட்டீங்களா சார்?
துவச்சியா கூமாப்பட்டியில? அத Okay sir.
புதுசு கைலி சார். இப்போ நீங்க வந்து கூமாப்பட்டியில் இருக்கீங்க.
ம்
உங்க லவ் உங்க லவ்வர் காதலே அழைக்கணும். எப்படி அழைக்கணும் நான் சொல்லித்தரேன். இப்போ தண்ணி இருக்கு, தண்ணிக்குள்ள இறங்கிக்கோங்க.
ஆ ஆ ஓ, அந்த தண்ணிக்குள்ள இறங்குன வீடியோ.
இப்படி தண்ணிக்குள்ள இறங்கணும்னு அந்த தண்ணிக்குள்ள இருந்த மாதிரி தண்ணியில் இறங்கிக்கோங்க.
ஆ ஓகே. ஆ ஆ
ஏங்க டீச்சர் எங்க இருக்கீங்க டீச்சர் சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க. அந்த ஃபீல் வரணும், அந்த ஃபீல்.
வரணும். தண்ணி உள்ள மாமா, நீ தண்ணி உள்ளே இறங்கல பாரு.
ஆ
தண்ணிக்குள்ள இறங்கிக்கோங்க.
ரொம்ப
ஆ
ஆ இறங்கிட்டீங்களா?
டெக்னிக்கலா எய்ம் பண்றானே.
பட்டுருச்சு. ஏங்க சொல்லுங்க.
ஏங்க
Teacher
Teacher
கூமா பெட்டிக்கு வாங்க டீச்சர்.
கூமாப்பட்டிக்கு வாங்க teacher.
I love you teacher.
I love you teacher.
Good morning.